நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். இன்றைக்கு உங்களுக்கான ஒரு அருமையான மிகவும் சக்தி வாய்ந்த ஆனால் எளிமையான ஒரு பதிவு தான் உங்களுக்காக கொடுக்க போகிறேன். ஆமாங்க, ஒரு சில நாட்களில் தைப்பூசம் வர இருக்குது. இந்த தைப்பூச திருநாளை நாம் எப்படிலாம் வழிபடணும் அப்படின்லாம் நிறைய பேர் பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. அதாவது அந்த பிளானை இப்போ செயல்படுத்திட்டும் வருவீங்க இல்லையா? என்ன பிளான்னா, ஒரு மண்டலம் பூஜை நாம் செய்யணும். நாற்பத்தெட்டு நாள் முருகனுக்காக விரதம் இருந்து மாலை போட்டு விரதம் இருக்கவங்களும் இருக்காங்க, மாலை போடாமல் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து முருகனை வழிபடுறவங்களும் இருக்காங்க. அப்படி முடியாதவங்க இருபத்தொரு நாள் பூஜை பண்ணுறவங்களும் இருக்காங்க. இருபத்தொரு நாட்களும் நாம் பிரம்மாண்டமாக செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால், உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தடை நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு உண்டான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இதை கவனமாக கேளுங்க. முருகனுக்குண்டான எளிய ஒரு காரியத்தடை நீக்கும் மந்திரமும் கூட. அந்த மந்திரம் அகத்தியர் சொல்லிய மந்திரம்தான். அதனால் இந்த பதிவை இப்போ நான் உங்களுக்காக எளிமையானபடியே கொடுக்குறேன். இதை நீங்கள் கடைசி வரைக்கும் கேட்டு பயனடையுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் பதிவுக்குள்ளே போகலாம். முருகா முருகா என்று சொன்னால் உருகாத மனமே கிடையாதுங்க. முருகன் என்ற வார்த்தைக்குள் தான் அத்தனை ஒரு சக்திகள் அடக்கம். துன்பம் வரும் நேரத்தில் முருகா என்று ஆழ் மனசில் நினச்சி நீங்கள் கூப்பிட்டு தான் பாருங்களேன். கூப்பிட்ட குரலுக்கு அந்த முருகன் ஓடோடி வந்து உதவிகளை செஞ்சிருவான். முருகனுக்கு உகந்த திருநாள் தைப்பூசமானது முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமை நாளில் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி தைப்பூச திருநாள் நம்ம முருகனுக்காக கொண்டாடப்படும் ஒரு இனிய திருநாள். இந்த இனிய திருநாளில் நாம் முருகனுக்கு என்ன செய்ய போகிறோம்? பக்தர்கள் இதை செஞ்சால் மட்டும்தான் கேட்ட வரம் கொடுப்பேன் அப்படின்னு முருகன் ஒருபோதுமே சொன்னதில்லைங்க. இருந்தாலுமே முருகனுக்காக மனமுருகி எளிமையான வழிபாட்டை செய்யும் போது அதில் கிடைக்கிற நிம்மதி நமக்கு பெரிய அளவில் நன்மைகளை பெற்றுத்தரும். அந்த வகையில் அடுத்த மாதம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரக்கூடிய தைப்பூச திருநாளில் முருகனை நாம் முழுமையாக சென்றடைய வேணும் அப்படின்னா இன்னையிலிருந்து நம்முடைய வீட்டில் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன, செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்றதை பற்றி இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். என்னால் முருகனுக்கு வேண்டி மாலைலாம் போட்டுக்கொள்ள முடியலங்க, பெருசாக வழிபாடெல்லாம் செஞ்சு விரதத்தை கடைபிடிக்க முடியல அப்படின்றவங்க இன்னையிலேருந்து நீங்கள் தினந்தோறும் பூஜை அறையில் காலை நேரத்திலோ இல்லை மாலை நேரத்திலோ முருகனுக்கு முன்பு விளக்கேற்றி வச்சு முருகனுக்கு ஒரு பூவையும் வச்சு ரெண்டு உலர் திராட்சை கற்கண்டு இது மாதிரி ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் அந்த முருகன் முன்னாடி அமர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தீராத ஒரு துன்பத்தை முருகன் பாதத்தில் இறக்கி வைங்க. இந்த தைப்பூசம் முடிவதற்குள்ள அப்பா முருகா இந்த ஒரு பிரச்சனையை தீர்த்து வைப்பா என்று சொல்லி ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் இந்த மந்திரத்தை முருகன் முன்னாடி சொல்லிவிட்டு எப்பவும் போல் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த மாதம் அதாவது பிப்ரவரி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தான் தைப்பூச திருநாள் வர இருக்குது. அந்த நாள் வரை நீங்கள் இந்த மந்திரத்தை வீட்டில் சொல்லிக்கிட்டே வரணும். தைப்பூசத்தன்று வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் முருகன் முன்னாடியும் இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம்.
காரியத்தடையை நீக்கும் மிக முக்கியமான முருகன் மந்திரம் இதோ உங்களுக்காக. ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. அகத்திய முனிவர் நமக்காக அளித்த அதிசக்தி வாய்ந்த முருகர் மந்திரம் இது. இந்த மந்திரத்தை இன்று துவங்கி தைப்பூசம் வரை சொல்பவர்கள் வாழ்வில் ஏற்கும் தீரா துன்பங்கள் தீரும், காரியத்தடை விலகும், திருமணத்தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், கடன் சுமை தீரும், வீடு வண்டி வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். இத்தனையும் ஒட்டுமொத்தமாக முருகனை கேட்டு குழப்பி விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது அப்படின்றத மட்டும் நீங்கள் தீர்மானித்து அதை மட்டும் முருகன்கிட்ட கேளுங்க. தைப்பூசத்தன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ரெண்டு நெய் விளக்கை ஏற்றி வச்சு முருகன் முன்னாடி மனமுருகி நின்று நீங்கள் வேண்டி இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லி ஆறு சுற்றி சுற்றி வந்து முருகன்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வச்சு மனமாற நீங்கள் வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேற்றி கொடுப்பார் அந்த சக்தி வாய்ந்த ஆறுமுகன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்களை சேர்ந்தவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு அனைவருக்குமே ஒரு நல்ல பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.